ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். அதுக்காக நான் 1 கிலோ வவ்வால் மீன் வாங்கியிருக்கேன். இந்த மசாலாலாம் மிளகாய்த்தூள், சீரகப்பொடி, தனியா பொடி, அப்புறம் தனியா, அதெல்லாமே நம்ம வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ரெடி பண்ணியிருக்கேன் இந்த மிக்சிங்கை. இது கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாதி லெமன் சேர்த்துக்கலாம். மசாலா பிரியாமல் இருக்கிறதுக்கு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய், செக்கில் ஆட்டிய சுத்தமான கடலெண்ணெய். என்ன வரமாட்டேங்கி. மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். மீன் மசாலாலாம் போட்டாச்சு. இது இப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம வறுத்துக்கலாம்.
மசாலா போட்ட மீனை இப்போ தவால போட்டு ஃப்ரை பண்ணுவோம். இது அப்படியே ஃப்ரை ஆகிடும். மீன் வறுத்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அடுத்து மீன் வறுக்க போட்டிருக்கோம். சுவையான மீன் வறுவல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.